நம்ம நவசக்தி பாபா திருக்கோயிலுங்கிறது ஆதம்பாக்கம் மேட்டுக்கழனி தெரு அதில் அமைஞ்சிருக்குது. இது வந்து பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்குது, நடந்து வர தூரத்துல. இந்த கோயில் வந்து 2010 27/1/2010 நிறுவப்பட்ட கோயில். 2022 திருப்பி நம்ம வந்து கும்பாபிஷேகம், ரெண்டாவது கும்பாபிஷேகமும் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு தொடர்ந்து மண்டல அபிஷேகம் எல்லா பூஜைகளும் ரெகுலராக செய்துட்டு இருக்கிறோம். வருஷத்துக்கு 4 தடவை வந்து நம்ம வந்து இந்த கோயிலுக்கு குரு பூர்ணிமா, பாபா சமாதி அடைந்த நாள் மற்றும் ராமநவமி மற்றும் கும்பாபிஷேக தினங்களில் விசேஷ பூஜைகளும் விசேஷ அன்னதானம் மற்றும் ஏற்பாடுகளும் செய்யப்படுகிறது. எல்லா வியாழக்கிழமையும் காலையில இருந்து சாயங்காலம் வரலும் அன்னதானம் தொடர்ந்து செய்வோம். மக்கள் வந்துட்டு இருப்பாங்க நிறைய பேர். சாயந்தரம் வந்து 7:30 மணிக்கு இருந்து 9 மணி வரலும் நம்ம நவசக்தி பாபா குரூப் வந்து ஒரு கச்சேரி ஒன்று செய்வாங்க, பஜன் பண்ணுவாங்க. இது வந்து இங்க தொடர்ந்து இது இந்த கோயில்ல விசேஷம் என்னன்னு சொன்னா, நார்மலா சாதாரண நாட்கள்லயும் சரி விசேஷ நாட்கள்லயும் சரி பாபாவோட திருவுருவத்துல இருந்து விபூதி வரும். கண்ணுல இருந்து வரும், உடம்புல இருந்து வரும், முகத்துல இருந்து வரும், விபூதி திடீர்னு வரும். நல்ல பிளெஸிங் இருக்கு. நிறைய பேருக்கு இங்க நிறைய அவங்கவுங்க வந்து வேண்டுறது, அவங்க கேட்கறது, அவங்க கேட்கிற பலன்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அனுகூலம் நடந்துட்டு இருக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், விபூதி எடுத்துட்டு போய் வச்சு இது பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு வந்து உடல் வியாதிகள் மற்றும் மற்ற தோல் வியாதிகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உடனடியா நிவர்த்தி அடையுது. அந்த மாதிரி ஒரு விசேஷமான ஒரு கோயில். இங்க வந்து எல்லா வியாழக்கிழமையும் நாங்க வந்து ரொம்ப விசேஷமா எல்லா பூஜைகளும் செய்துட்டு இருக்கிறோம்.
பாபா எதை வேணுனாலும் கண்டிப்பாக கொடுக்குறாருப்பா. குழந்தைங்களுக்கு இல்லாதவங்களுக்கு தேங்காய் வச்சு மடியில் வச்சு கொடுக்குறாங்க. உடனே குழந்தை வரவங்க கிடைக்குது. கல்யாணம் ஆகாதவங்க வராங்க, மாலை போட்டு சாத்திட்டு திருப்பி எடுத்துட்டு போகும்போது கல்யாணம் ஆகுது.
சாய்பாபா மேலே எனக்கு ரொம்ப bakthi முன்னாடி இல்லாமல் இருந்தது. அப்புறம் எல்லாரும் சொல்லி எனக்கு அவர் மேலே ரொம்ப நம்பிக்கை. எனக்கு எது வேண்டுனாலும் எனக்கு கண்கூடான தெய்வமே அவர் தான். எனக்கு கண்கண்ட தெய்வம் அவர் தான். நான் 4 பேருக்கு சொல்லி 4 பேர் என்னால் நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. அவரை படித்து சாய்பாபா சத்சரிதம் படித்து எல்லாருக்குமே நல்லது தான் நடந்திருக்கு. அதனால நான் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வருவேன், சாய்பாபா கோயிலுக்கு வருவேன், விரதம் இருப்பேன், பூஜை பண்ணுவேன். நான்.
பாபா கோயிலுக்கு வந்து போகிறவங்க எல்லாருக்கும் நல்லா இருக்காங்க, நாமளும் நல்லா இருக்கோம், மற்றவங்களும் நல்லா இருக்காங்க. எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவரை நம்பி வரவங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும்.
ஸ்ரீ சாய்ராம். ஸ்ரீ நவசக்தி பாபா திருக்கோயில் மிக அற்புதமான திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் சாய்பாபாவுடைய சன்னதியில் இருந்து விபூதி கொட்டும் நிகழ்ச்சிகள் நிறைய நடந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளாக கேட்டரிங் தொழில் செய்து வருகிறேன். இந்த திருக்கோயிலில் தியான மண்டபம் உள்ளது, சீரடி படம் உள்ளது. மிகவும் அற்புதமான திருக்கோயில். நம்ம நினைத்ததை சாய்பாபா நம்மளுக்கு எல்லாத்தையும் நிறைவேற்றி வைப்பவர். அதனால் இந்த திருக்கோயில் மிக அற்புதமாக இருக்கும். வியாழக்கிழமை நாள்களில் காலை மாலையும் மக்கள் பக்த கோடிகளும் இந்த திருக்கோயில் பூஜை செய்து அன்னதான பிரசாதத்துக்கு தேவையுள்ள அனைத்து பொருட்களையும் கொடுத்து வருவார்கள்.
என் பேர் ஷாலினி. நான் இங்க பக்கத்துல ஆதம்பாக்கம்ல இருந்து வரேன். இது வந்து நவசக்தி பாபா திருக்கோயில். இங்க நான் எப்பயும் வாரம் வாரம் வருவேன். எனக்கு இந்த கோவில்ல வந்து ஒரு பெரிய நிறைய அற்புதம்லாம் நடந்திருக்கு. எனக்கு குழந்தை இல்லாம இருந்துச்சு. இங்க வந்து நான் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் வந்து இந்த கோவில்ல கும்பிட்டதுக்கு பிறகு குழந்தை வந்ததா நான் வந்து ஒரு பெரிய நம்பிக்கை. அதனால விடாம எவ்ரி வீக் நான் வந்து இங்க வந்து இவரை வந்து பாத்துருவேன். இந்த சாமிக்கு வந்து பயங்கர பவர் இருக்கு. சின்னதா தான் இருக்கும் கோவில், ரொம்ப சிம்பிளா இருக்கும். பட் ஆனா உள்ள இருக்க சாமிக்கு வந்து பயங்கர பவர் இருக்கு. பெரிய பெரிய சாய்பாபாலாம் பாக்குறதுக்கு பதிலா இவரை வந்து பாத்தீங்கன்னாலே நினைச்சது எல்லாமே நடக்கும்.
நான் வந்து கிட்டத்தட்ட 25 வருஷமாக இந்த ஏரியாவில் இருக்கேன். இந்த கோயில் ஆரம்பித்ததுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். நல்ல பல காரியங்கள் நடக்குது. நம்ம நினச்சது நடக்குது. அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணுறவங்க ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. எல்லாரும் வந்து போகிறாங்க. அன்னதானம் சிறப்பாக நடக்குது.
நான் ரொம்ப வருஷமா இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கேன். எனக்கு திடீர்னு இங்க வரணும்னு தோணி என்னை வர வச்சிருக்கார் பாபா. அதுலேருந்து நான் என்னெல்லாம் நினைக்கிறேனோ அது எல்லாமே எனக்கு சக்ஸஸ் ஆகுது. எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட நான் மனசார சொல்லிடுவேன். அது வந்து நல்லபடியா அவர் எனக்கு நடத்தி வச்சுட்டு இருக்காரு. இன்னி வரைக்கும் எப்பவுமே நல்லபடியா நடக்கும். என்னால முடிஞ்ச அளவுக்கு நாங்க அன்னதானத்துக்கும் கொடுப்போம். அதே மாதிரி எல்லாரும் சிறப்பா இந்த கோவிலை வந்து நடத்தி எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களும் நிர்வாகம் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கா இவங்க.
பேர் ராதாகிருஷ்ணன். இந்த கோயிலில் வந்து நான் ஒரு 7-8 வருஷமாக பாபாவுக்கு சேவை செய்து கொண்டு இருக்கிறேன். பாபா வந்து சொல்லணுன்னாக்கா ரொம்ப மன திருப்தியாக இருக்கும். ஏன்னா அவரை நினைக்கும் போது தன்னால் கண்ணிலேருந்து ஊதி கொட்டும். என்ன காரியம் நினைக்கிறோமோ அது நிச்சயம் நடக்கும். அவர்கிட்ட தியானம் பண்ணலாம். தியானம் பண்ணலாம். இவர் வந்து நவசக்தி பாபான்னு பேர். ஆனால் குழந்தை பாபாவும் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு என்ன நினைக்கிறோமோ அது நடக்கிறதுனால அவர் மனசு திருப்தியாக இருக்குது. அவர் மக்கள் வந்து நிறையா வந்து கூடிட்டு இருக்காங்க வியாழக்கிழமையில மட்டும். மற்ற நாள் இன்னும் வந்து வரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கணும் பாபாவை தான்.
தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். நிழலாய் தொடரும் உனதாசியே, நினைத்தால் பெருகும் அருளாசியே, உனையே தொழுவேன் படியேறியே, ஒளி நான் பெறுவேன் விளக்கேற்றியே. அனுதினம் உனதடி பணிந்திட அதிசயம் நொடியினில் நிகழ்ந்திட, மழையென உனதருள் பொழிந்திட, மனதினில் கவலைகள் மறைந்திட, வருவாய் சாயே பகவான் சாயே, வரமே சாயே தருவாய் சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். உலகம் முழுதும் உன்னாட்சியே, உன்னால் நடக்கும் நல்லாட்சியே, விதிதான் செய்யும் பல சூழ்ச்சியே, விலகும் அதற்கு நீ சாட்சியே. பிறந்தது தாய் அவள் கருவறை, பிறவிகள் அது ஒரு தொடர்கடை, வலியுடன் வேதனை எதுவரை மடியினில் தாங்கிடு அதுவரை, எளியோன் சாயே எந்தன் சாயே, துணையே சாயே பாபா சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை.